ஹாய் செல்வா தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டீங்களா? Thank you. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா செல்வா தம்பி? நல்லா இருக்கேன் சகோதரி, நீங்கள் நலமா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஓ, கொஞ்சம் கடையில வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க செல்வா தம்பி? நல்லா இருக்கீங்களா?
நான் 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 மதியம் சாப்பிட்டேன். அப்படியா? மத்தியானம் சாப்பிட்டீங்களா? ஓ, என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? சாம்பார், வாழைக்காய் பொரியல். அப்படியா? நான் வந்து இது பசலைக்கீரை, ஆ, பசலைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீரை, அதுதான் சாப்பிட்டேன். முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டேன். பசலைக்கீரை முட்டை ஆம்லேட் சாப்பிட்டேன் நானு. இன்னும் வேலையில தான் இருக்கீங்களா? இன்னும் போகலையா வீட்டுக்கு? வேலையில இருக்கீங்களா? வாங்க வாங்க. ஸ்ரீதர் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முட்டை ஆம்லேட். ஆமா, பசலைக்கீரை முட்டை ஆம்லேட். எங்க இருக்கீங்க பிரபாக்கா? நானா? நான் வந்து கடையில இருக்கேன், அயன் பண்ணிட்டு இருக்கேன். லொகேஷன் எப்படி இருக்கு? நீல வானம், அதுல வந்து புங்க மரம் வந்து நிழலு, ரெண்டு பசுமாடு. எப்படி இருக்கு இயற்கை? நல்லா இல்ல? செல்வா தம்பி, நீல வானம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஸ்ரீதர் தம்பி சாப்பிட்டீங்களா? நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். டிவி பாத்தீங்களா? அசோக் தேவி டிவில பேசுனாங்களா பாத்தீங்களா? நல்லா பேசுனாங்களா? போல்டா நல்லா பேசுனாங்களா? மதியம் சாப்பிட்டேன். ஏன் மத்தியானம் சாப்பிட்ட இப்ப சாப்பிடலையா? சோறு போட மாட்டேன்னு சொல்லிருப்பாங்களா உங்க வீட்டுல? ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடு போதும். டயட்ல இரு, நல்லது உடம்புக்கு. சரியா ஸ்ரீதர் தம்பி? மத்தியானம் சாப்பிட்டாரா? ரொம்ப ஃபீல் பண்ற போல மத்தியானம் சாப்பிட்டேன்ட்டு. ஏன் சாப்பிட்டுட்டே இருக்கணுமா என்ன? போடுவாங்க போடுவாங்க போடுவாங்களா? சரி, உங்க வீட்டு போன் நம்பர் கூட, சோறு போடக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். வேலை செஞ்சாதான் சோறு போடணும்னு சொல்லி. செல்வா தம்பி, அங்க எப்படி மழையா கோயம்புத்தூர்ல? இங்க வெயில் பொழக்கா அடிக்குது, என்ன பண்றதுனே தெரியல. இருக்கீங்களா செல்வா தம்பி? இருக்கீங்களா? லைன்ல இருக்கீங்களா? ஒரே கஷ்டமாப்பா, வெயில் சென்னையில ரொம்ப போட்டு வாட்டி எடுக்குதுப்பா. என்ன பண்றதுனே தெரியல.
வீட்டு நம்பர் நூறு தான். எடு எடுத்துட்டுங்க அக்கா. நூறுக்கு ஃபோன் பண்ணி என்ன போலீஸ் ஸ்டேஷன் போக சொல்றியா? ஆளை பாரு, நல்லா ஆலயம் மண்டையும். வீட்டு நம்பர் நூறா? ஃபோன் பண்றேன். சாப்பாடே போடாதீங்க ஸ்ரீதருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன் ஃபோன் பண்ணி. ஒழுங்காவே வந்து வரது கிடையாது, வேலை பார்க்கறது கிடையாது அப்படின்னு சொல்லிடுறேன். சரியா? நீல வானம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ramesh prabhavathy பேசுறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்மளோட நேரலையில பேசி. வணக்கம் செல்வா தம்பி, இருக்கீங்களா? ஆஹ் கோயம்புத்தூர்ல மழை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க பாப்போம். கோயம்புத்தூர்ல எந்த அளவுக்கு மழை இருக்கு அப்படின்றத நீங்க வந்து சொல்லலாம் நம்மளோட சேனல்ல. ஆஹ் என் என் தலைக்கு மேல ஃபேன் இருக்கு. நான் நம்பர் எல்லாம் போட்டுன்னு இருக்கு பாரு. நான் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன். சுரேஷ் தம்பி கிட்ட வாங்கிக்கிறேன் வீட்டு நம்பர் எடுத்து. எப்பா. வாங்க வாங்க விமலா சுரேஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குறுக்குல குறுக்குல போற பாரு தம்பி. அக்கா அப்படின்றாங்க. நீல வானம் எவ்வளவு அழகா இருக்குல்ல. நம்மளோட ஈவினிங்ல பாத்தீங்கன்னா வானம் வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. அதோட அக்கா அப்படின்றாங்க. அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வந்து கண்டக்ட் இல்லாம நான் வந்து நேரலை போடுறதே இல்லை. அதனாலதான் வந்து நான் நேரலையே வர்றதே கிடையாது. இப்ப எல்லாம் ஆஹ் ஏதாவது ஒரு பேசணும் இல்லை ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இருந்தா மட்டும் நேரலை வர்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம நேரலையில சும்மா வந்து நான் என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒண்ணு ஸ்ரீதர் வந்திருக்காப்புல, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பேசியே போட்டு சாகடிப்போம். அதனால வந்து சாப்பாடே போடக்கூடாது அப்படின்னு அவன் வீட்டுல சொல்லலான் இருக்கேன். அதனாலதான் போன் நம்பர் கூப்பிடுறேன். எப்படி இருக்கீங்க விமலா சுரேஷ்? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. இன்னைக்கு சும்மா கொஞ்ச நேரம் நேரலை அஹ் வேலை பார்த்துட்டே இருந்தப்ப அயன் பாக்ஸ் ஆன் பண்ணிட்டே பேசிட்டு இருக்கேன். எப்படி இருக்கீங்க விமலா சுரேஷ்? நல்லா இருக்கீங்களா? அஹ் வீட்டுல விமலா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? விமலா லைன்ல இருக்கீங்களா?
ஸ்ரீதர் லைன்ல இருக்கீங்களா? செல்வா தம்பி எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. செல்வா தம்பி இவ்வளவு நேரம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. விமலா அக்கா வணக்கம். வணக்கம் வணக்கம் ஸ்ரீதர் வணக்கம் சொல்றாங்க. விமலா அக்கா வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா ஆஹ் போன வாரம் வந்து நம்ம வந்து வள்ளலார் மடம் போயிருந்தோம். ஆஹ் இருபத்தி மூணாம் தேதி வந்து அம்மாவோட நினைவு நாள். அதனால நம்ம வந்து வள்ளலார் மடம் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நேத்திக்கும் வந்து அப்பாவோட நினைவு நாள். அதனால நாங்க போயிட்டு அன்னதானம் கொடுக்க போயிருந்தோம். பத்து நாள் தான் டிஃப்ரெண்ட்டே எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து. அப்பா வந்து பத்து வருஷம் ஆச்சு இறந்து. ஆஹ் நாங்க பத்தாண்டு காலமா அங்கதான் நாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்க வள்ளலார் மடத்துல போயிட்டு நிறைய முதியோருக்கெல்லாம் வந்து அன்னதானம் கொடுப்போம். எப்பவுமே அதுதான் வழக்கம். அதனால நேத்து அங்க இருந்து நேரலை போட்டிருந்தேன். விமலா உங்கள் கம்யூனிட்டியில கமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதர் தம்பி சொல்றாங்க. அவங்க விமலா சுரேஷ் தம்பி, சுரேஷ் தம்பின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அங்க இருக்காங்க. பிரபாக்கா எப்போ கால் பண் பண்ணுவா? பண்றோம் பண்றோம். இந்த போன வாரம் ஃபுல்லா ஸ்ரீதர் சரியான வேலை அதிகமா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால பண்ணல. கண்டிப்பா பண்றேன். நானே அரைகுறை யூடியூபர், என்கிட்ட போய் டவுட்டு கேக்குறேன்னு சொல்லுது பாரு. அதுதான் எனக்கு சிரிப்பா வருது. என்னால முடிஞ்சது எனக்கே அசோக் தேவி தான் சொல்லி கொடுக்குறாங்க. நீ என்கிட்ட டவுட் கேக்குறன்ற. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பா யூடியூப்ல நான் கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோ போடணும்னு கூட பாக்குறேன் நானு. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த. எனக்கு சுத்தமா டைம் இல்லை. இப்ப கூட வந்து வேலை இருந்துட்டே இருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப சேனல் வந்து ரொம்ப ஸ்லோவா போகுது. அதனாலதான் சரி கொஞ்சம் நேரலையாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்குதான் நான் நேரலை, பத்து நாள் ஆச்சு நான் நேரலை போட்டேன். இன்னைக்குதான் வந்து நேரலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்கேன். உங்களோட வாட்ஸ்அப்ல ஆமா ஆமா ஆஹ் போடுறேன் போடுறேன். நான் சுரேஷ் கிட்ட நம்பர் வாங்கி போடுறேன். அதையே பேசிட்டு இருக்காதீங்க நேரலையில. கண்டிப்பா நான் வந்து சொல்றேன். ஏன்னா சுரேஷ் நிறைய, விமலா சுரேஷ்க்கும் நிறைய விஷயம் தெரியும். அவங்க கிட்ட கேளுங்க. என்ன தலையில விழுந்துச்சா? கண்டிப்பா சொல்லித்தரேன். கண்டிப்பா சொல்றேன். சரியா? சாப்பிட்டீங்களா? ஸ்ரீதர் உங்க ஊர்ல மழையா? விமலா சுரேஷ் இருக்கீங்களா? நம்ம வந்து ஒரு கடந்த ஒரு பத்து நாட்களாவே போ பாத்தீங்கன்னா நிறைய வந்து அர்ஜுனா அண்ணாவை பத்தி சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் போயிட்டு வந்திருந்தோம். அந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் இன்னும் இருக்கு பெண்டிங்ல. கொஞ்சம் வீடியோஸ் தான் போட்டிருக்கோம், கண்டிப்பா பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனல்ல இது வரைக்கும் நீங்க வீடியோ பார்த்ததுலயே உங்களுக்கு ரொம்பவே மனசு ரொம்ப கஷ்டம் காயப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் இருந்தா கண்டிப்பா சேனல்ல கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. கண்டிப்பா நாங்க நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆகுது.
ஓ ரைட். கண்டிப்பா நான் சொல்றேன் ஸ்ரீதர் தம்பி. ஃபோன் வந்துட்டே இருக்கு. நெட்வொர்க் வேற ப்ராப்ளமா இருக்கு. ஓகே, நேரலை முடிச்சிடுறேன். இன்னும் வேலை கொஞ்சம் இருக்கு. Bye bye, thank you.